இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ரெண்டு. கொஷின் பாருங்கள். X square plus y square equal sixteen என்ற வட்டத்தின் நாண் three x plus y plus five equal ஜீரோவை விட்டமாக கொண்ட வட்டத்தின் சமன்பாடு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ நமக்கு ஒரு வட்டத்தோட நாண் கொடுத்துருக்காங்க. Three x plus y plus five equal zero. இதை வந்து விட்டமாக கொண் வச்சு இதனுடைய வட்டத்தோட சமன்பாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இதை கண்டுபிடிக்கணும்னா இதை வந்து சமன்பாடு ஒன்று எடுத்துக்கலாம், சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்து வட்டத்துக்கான சமன்பாடு நம்ம அப்ளை பண்ணி கண்டுபிடிக்கலாமா? நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொடுத்துருக்கிறத ரொம்ப எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா சமன்பாடுக்கு இப்போ ஒன்று எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா x square plus y square plus பதினாறு ரூபாய் கொஞ்சம் மைனஸ் பதினாறு மாறுமா? ஏன்னா ஒரு சமன்பாடு ஃபார்முக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஈக்குவல் ஜீரோ. இதை சமன்பாடு ஒன்று எடுத்துக்கலாம். அதே போல் three x plus y plus five equal ஜீரோன்றது சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது வட்டத்துக்கான சமன்பாடு நமக்கு தெரியும். முன்ன எடுத்தது வந்து வட்டத்துக்கு பொதுவான சமன்பாடு, இது வட்டத்தின் சமன்பாடு. சரிங்களா? இப்போ வட்டத்தின் சமன்பாடு அப்படின்னும் போது S plus lambda L equal zero அப்படின்னு வருமா? அப்போது இப்போ எஸ்ன்னா வட்டமா, வட்டம்னும் போது அதுக்கான சமன்பாடு என்ன? X square plus y square minus பதினாறா ப்ளஸ் லேம்டா அப்படியே வரும். இப்போ எல்னா நேர்கோடாகுமா? இப்போ நேர்கோடுனும் போது நமக்கு என்ன வரும்? Three x plus y plus five equal zero அப்படின்னு வருமா? இப்போது இந்த x square plus y square minus sixteen அப்படியே இருக்கட்டும். இந்த லேம்டாவை உள்ளே எடுத்து பெருக்கலாம். பெருக்கும் போது என்ன வரும்? த்ரீ லேம்டா எக்ஸ்னு வருமா? அப்புறம் லேம்டா இன்ட்டு ஒய் லேம்டா ஒய்னு வருமா? லேம்டா இன்ட்டு ஃபைவ் ஃபைவ் லேம்டான்னு வருமா? ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இதை வந்து மூணாவது சமன்பாடு எடுத்துக்கலாம். இப்போ இதிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜிஎஃப் கண்டுபிடிக்கணும். அதாவது மையத்துக்கு புள்ளி மென்ஷன் பண்ணுவோம் தெரியுங்களா? அப்போது அந்த இப்போ மையம் போது நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் மைனஸ் ஜி மைனஸ் எஃப் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இந்த மைனஸ் ஜியும் மைனஸ் எஃப் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மைனஸ் ஜி கண்டுபிடிக்கலாம். இப்போ மைனஸ் ஜி அப்படின்னும் போது ஃபார்முலா தெரியும். ஜி கண்டுபிடிக்கிறதுக்கு டூ ஜின்னு வரும். இதுக்கான வேல்யூ பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்களா, அதுதான் அதனோட வேல்யூ. இப்போ two g equal three lambda அப்படின்னு வரும். அப்போது g equal three lambda divide by five sorry டூன்னு வருமா? அதே போல் எஃப்க்கு டூ எஃப் ஈக்குவல் இது எக்ஸுக்கு முன்னாடிக்கிற அது நம்பர்ஸ் மாறிலி எடுத்தோமா, அப்போ இதுக்கு ஒய்க்கு முன்னாடிக்கிறது எடுக்கும்போது லேம்டான்னு வருமா? இப்போ எஃப் ஈக்குவல் இந்த ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? இப்போ லேம்டா டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? இது ஜீனோட வேல்யூ, இது எஃப்னோட வேல்யூ. அதை மென்ஷன் பண்ணும்போது minus g comma minus f equal minus இங்கே மைனஸ் போட்டுக்கலாம் three lambda divide by two comma இங்கே minus lambda divide by two வருமா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போது நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, இதை வச்சு பாருங்கள். இந்த வேல்யூவை ஜி மைனஸ் ஜீனோட வேல்யூ மைனஸ் எஃப், இந்த மைனஸினோட வேல்யூ பார்த்தீங்கன்னா சமன்பாடு ரெண்டில் அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்கள், இப்போ என்னோட வேல்யூ அப்ளை பண்ணலாமா? ரெண்டாவது சமன்பாடு என்ன? Three x plus y plus five equal ஜீரோவா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸ்ன்னா இதனுடைய எக்ஸ்ன்றது முன்னாடிக்கிற வேல்யூ வந்து ஜின்னு எடுத்தோமா, எஃப் ஒய்க்கு முன்னாடிக்கிற வேல்யூ எஃப்னு எடுத்தோமா. இப்போ இந்த இடத்துல இதனுடைய வேல்யூ அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ மூணு இன்ட்டு ஜீனோட வேல்யூ என்ன? மைனஸ் மூணு லேம்டா டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் ஒய், ஒய் என்னும்போது என்ன வரும்? எஃப் எஃப்னோட வேல்யூ, எஃப்னோட வேல்யூ என்ன? மைனஸ் லேம்டா டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோ அப்படின்னு வருமா? இப்போ பெருக்கலுக்கு தான் பிரிக்கலாம். மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, இப்போ மைனஸ் ஒன்பது லேம்டா டிவைட் பை ரெண்டு plus into minus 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 lambda divide by ரெண்டு. இந்த பக்கம் ப்ளஸ் அஞ்சு ஆகுதா, இதை ஈக்குவல் இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். கொண்டு போனால் மைனஸ் அஞ்சுன்னு வருமா? ஈக்குவல் மைனஸ் அஞ்சு. இப்போ அடிமானம் ஒன்றா இருந்தால் அடுக்க வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் பண்ணிக்கலாமா? அப்போ மைனஸ் ஒன்பது lambda minus lambda divide by ரெண்டு ஈக்குவல் மைனஸ் அஞ்சுன்னு வருமா? இப்போ மைனஸ் ஒன்பது லேம்டா மைனஸ் லேம்டா இப்போ கூட்டினா மைனஸ் பத்து லேம்டான்னு வருமா? டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் மைனஸ் அஞ்சு. மைனஸ் டென் லேம்டா ஈக்குவல் இங்கே பக்கத்தில் இருக்கிறதுக்கு வச்சு பெருக்கல்ல மாறுமா? மைனஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டுன்னு வரும். அப்போது மைனஸ் பத்து லேம்டா ஈக்குவல் மைனஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டு மைனஸ் பத்து. ரெண்டு பக்கம் மைனஸ் பத்து காமனாக இருக்குதா? இப்போ கேன்சல் பண்ணிடலாம். அப்போ உங்கள் லேம்டா ஈக்குவல் எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கிறது அர்த்தம்.
இல்லை நீங்கள் இதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பக்கம் வகுத்தில் பெருக்கல்ல இருக்கிற பத்து ஈக்குவல் வந்து வந்துச்சுன்னா லேம்டா ஈக்குவல் மைனஸ் பத்து டிவைட் பை பத்துன்னு வரும். கேன்சல் பண்ணிட்டோம், லேம்டா ஈக்குவல் ஒன்று எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ லேம்டாவோட வேல்யூ ஒன்று கண்டுபிடிச்சாச்சா? இதை வந்து சமன்பாடு மூணு நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் அப்ளை பண்ணி இதுக்கான சமன்பாடு என்ன அப்படின்னு எடுத்து கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து லேம்டா ஈக்குவல் ஒன்று பார்த்தீங்கன்னா சமன்பாடு மூணில் பிரதியிட போகிறோம். அப்படி மூணு போட்டு மேலே ரவுண்ட் பண்ணாவே சமன்பாடு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ மூணாவது சமன்பாடு என்ன? X square plus y square minus பதினாறு plus three lambda x plus lambda y plus five lambda equal ஜீரோவா? இப்போ லேம்டா மதிப்புங்க அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணாங்கன்னா x square plus y square minus பதினாறு ப்ளஸ் த்ரீ லேம்டா வேல்யூ ஒன்று எக்ஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று into y plus five lambda ஒன்று அப்ளை பண்ணியாச்சா? அப்போ x square plus y square minus பதினாறு மூணு இன்ட்டு ஒன்று மூணு, அப்போ மூணு எக்ஸ் வரும். இங்கே ஒய் அப்படியே வரும், இங்கே அஞ்சு அப்படியே வரும், ஈக்குவல் ஜீரோ. இது ஒரு ஆர்டரை எடுத்து நம்ம எழுதிக்கலாமா? X square plus y square plus three x plus y, இங்கே மைனஸ் பதினாறு இருக்குது, இங்கே ப்ளஸ் அஞ்சு இருக்குது, அப்போ கழிச்சா பதினொன்று. மைனஸ் கற்றுனா பெரிய பெரியனுக்கு மைனஸ் பதினொன்று. சரிங்களா? இதுக்கான சமன்பாடு கண்டுபிடிச்சாச்சு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.